நீர் சபித்த மரம் பட்டு போயிட்டு. என்ன சபிச்சார் சொல்லுங்க? இனி ஒரு காலம் உன்னிடத்தில் ஒருவனும் கனி புசியாது இருக்க கடவன். நீங்க சம்பளம் வாங்கிட்டு வந்து இதில் எப்படி இந்த மாசம் பூரா சாப்பிட்றது? அதுக்கும் இனி ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனி புசியாது இருக்க கடவனுக்கு என்ன வித்தியாசம்ன்றீங்க? ஹலோ, சிலருக்கு இப்போதான் ஐயோ அப்படியா? அதே தான். அது எப்படி சாபமோ அதே தான் இதுவும் சாபம். சம்பளத்தை வாங்கிட்டு வந்து இதை வச்சு எப்படி ஒப்பேத்துறது அப்படின்னீங்களே. நான் என்ன பிரதர் சொன்னேன்? உள்ளதை தானே சொன்னேன். நான் என்ன சொன்னேன்றீங்க? ஒன்றும் இல்லை, அதைத்தான் சாபம்ன்றான் பேதுரு. இனி ஒரு காலம் உன்னிடத்தில் ஒருவனும் கனி புசியாதிருக்கன்னு சொன்னதுக்கும் இதுக்கும் அதுதான். சில நேரத்தில் இந்த புள்ள கொஞ்சம் வாலா இருக்கிறான், ஒரு சரியா படிக்கிறது இல்லை, இது பண்றது இல்லைன்னு சொல்றேன். நீ எல்லாம் எப்படி விளங்குவ, கீழ்ப்படிய மாட்டேன்றான், எதிர்த்து பேசுறான் அப்படின்றனால சொல்றேன், நீ எல்லாம் எப்படி விளங்குவ? அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்ன்றீங்க? இனி ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனி புசியாது இருக்க கடவன்றதுக்கும் விளங்குவியான்னு கேட்கறதுக்கு என்ன வித்தியாசம்ன்றீங்க? ரொம்ப வித்தியாசம் இல்லை, அதே தான். கூட்டி கழிச்சு போட்டு பாருங்க நீங்களே, பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஒன்று ரெண்டு வார்த்தை அங்கங்க மாறலாம், கருத்து ஒன்றுதான். இருக்கீங்களா? புருஷன் சம்பளம் வாங்கிட்டு வந்தா, ஆமா பெரிய சம்பளம் வாங்கி கிழிச்சாரு இவரு, அதே தான் அது, சேம் திங். சாபம் விடுறது. ஐயோ நான் சாபம் விடல பிரதர், அப்படி சொல்ல பிரதர், பத்த மாட்டேங்குது. பத்த மாட்டேங்குதுன்னா என்ன பண்ணணும்? 5 அப்போ 2 மீனை எடுத்து ஆசீர்வதிச்சு, இது பத்தும், இது போதுமானதுக்கும் அதிகம், ஏன்னா கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட வருமானம் அப்படின்னு சொன்னா சரியாகும். அது ஆசீர்வாதம். அப்பத்தை எடுத்து அதை ஆசீர்வதித்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு அதை கொடுத்தார். அப்ப என்ன பண்ணணும்? சம்பளத்தை எடுத்து கொண்டு வந்து அதை ஆசீர்வதிச்சு, ஹலோ, அப்பத்தை என்ன பண்ணீங்களோ அதே தான். ஏன்னா இதுதானே அப்பம் வாங்குது. என்னங்க எல்லாம் அப்படி பார்க்குறீங்க? அப்பத்தை பண்ணாருங்க, இதே பண்ண. சிலர் சாப்பாட்டுக்கு நல்லா ஜெபம் பண்றது, ஆனா சாப்பாட்டுக்கு வாங்கின காசை சபிக்கிறது, சம்பளத்தை சபிக்கிறது. சாப்பாட்டுக்கு மட்டும் ஆண்டவரே அது ஆசீர்வதியும். இதுல சும்மாவை கொடுத்தாங்க? கடையில் வாங்கிட்டுல வந்தீங்க, நீங்க போய் வாங்கிட்டு வந்தானே சமைச்சிங்க. அப்போ எப்படி வாங்கிட்டு வந்தீங்க? சம்பளம் வாங்கினீங்க, சம்பளம் வாங்கினதுலேருந்து வாங்கினீங்க இல்லைங்களா? அப்போ ஆசீர்வாதம் வெறும் சாப்பாடு.